தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல கட்சிக்கு சீட்டு இல்லை, திமுக கைவிரிப்பு. தேவேந்திரகுல கட்சிக்கு சீட்டு இல்லை, திமுக கைவிரிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 2021ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட தேவேந்திரகுல கட்சி எதுவென்று சொன்னால் மக்கள் விடுதலை கட்சி. இதன் தலைவர் முருகவேல்ராஜன். முருகவேல்ராஜன் 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணியில் இவர் பாமக வேட்பாளராக இவர் வந்தவாசி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஆனால் ஒரு சில நாட்களிலே டாக்டர் ராமதாசுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதிமுகவில் இணைந்தார். பின்பு அவர் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்காததால் தனிக்கட்சி ஆரம்பித்தார். பின்பு மீண்டும் பகுஜன் சமாஜ் கட்சியில் போய் இணைந்தார். பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து வெளியேறி திருப்பி மனித விடுதலை கட்சி, மக்கள் விடுதலை கட்சி என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். பின்பு தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசன் கட்சியில் போய் சேர்ந்தார். அங்கே பொதுச் செயலாளராக பணியாற்றினார். பின்பு அந்த கட்சியிலிருந்து வெளியேறி மக்கள் விடுதலை கட்சியை நடத்தி வருகிறார். நடைபெற்று முடிந்த சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியில் நிலக்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தற்பொழுது மீண்டும் திமுக கூட்டணியில் போட்டியிட விரும்பினார். ஆனால் திமுக கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட அதிக தொகுதிகளில் போட்டியிட விரும்புகிறது. ஆகவே 200 தொகுதிகளில் போட்டியிட திமுக திட்டமிட்டுள்ளது. திமுக கூட்டணியில் உதிரி கட்சிகளுக்கு தொகுதிகளை வழங்க திமுக மறுத்துள்ளது. மக்கள் விடுதலை கட்சிக்கு தொகுதி கிடையாது என்று திமுக கூறிவிட்டதாக கூறப்படுகிறது. ஆக மக்கள் விடுதலை கட்சி தொடர்ந்து திமுக கூட்டணிக்கு வெளியிலிருந்து ஆதரவு தருமா, பிரச்சாரம் செய்யுமா, அல்லது வேறு ஏதாவது கட்சியில் இணைந்து தேர்தலை சந்திக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.